ஊர்ல கொட்டான் ரசாக் என்று கேட்டா எல்லோருக்கும் தெரியும். ஹுசைனியா நகர்ல ரொட்டி மேக்கர் ரசாக் என்று கேட்கணும். கொத்து ரைஸ், பரோட்டா, சிக்கன் ரைஸ், சோட்டிஸ் என்று எல்லா ஓட்டல் வேலையும் தெரியும். ஒரு நாள் 12:30 மணி மட்டும் கடையை மூடிட்டு மோட்டார் சைக்கிளை வரக்க படி ஒன்றுல அடிபட்டுட்டேன். 3 மாசம் கோமாவில் கடந்து முழிச்சு பார்த்தா கையும் காலும் ஏலாம போயிட்டு 8 வருஷமாகிட்டு இப்போ பிச்சை தான் எடுக்கிறேன். மிஞ்சி போனா 500 ரூபா கிடைக்கும். எனக்கு 4 பொம்பளை பிள்ளைகள், 2 கட்டிட்டு இன்னும் 2 இருக்கி. உதவி செய்ய வசதியுள்ள நிறைய பேர் இருக்கா. ஆனா யாருமே உதவுற மாதிரி இல்லை. யாரும் நமக்கு உதவும் தேவையும் இல்லை. கால் இயங்காட்டியும் சோட்டிஸ் மடிச்சாவது ஒரு நாளைக்கு 2000-3000 ரூபாய் உழைக்கலாம். கையும் ஏலாதே அதான் என்ற சாரணை கூட என்னால உடுக்கல. வீட்டில தான் உடுத்தி பெல்ட் போட்டு விடுவாங்க. இந்தா இன்றைக்கு மழை, 100 ரூபாய் கூட சேரல, ஒரு 50 ரூபா வந்திருக்கும் என்று முகத்தில் புன்னகையுடன் பேசும் ரசாக்கை பார்க்கும்போது என் கண்களில் கண்ணீர் வருகின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.